அகத்தியர் தற்போது தன்னை நோக்கி சந்தேகத்தை எழுப்பியவர்களுக்கு விடை கூறுகிறார். முனிவர்களை கேளுங்கள், அது ஒரு சுவைமிக்க கதையாகும். அதாவது எல்லாம் வல்ல உமையம்மை தடாதகை பிராட்டியாக மலையத்துவச பாண்டியனுக்கு மகளாக வந்து ஏன் அவதரித்தாள் என்பது ஒரு சுவையான கதையாகும். விஸ்வாவசு என்னும் பெயரை உடைய ஒரு கந்தர்வன் இருந்தான். அவனுக்கு அழகிய மகள், அவள் பெயர் விச்சாவதி. அவள் இளம்பருவத்தில் இருந்தே எல்லாம் வல்ல உமையம்மையின் மேலே சொல்ல முடியாத பற்று கொண்டவள். அவள் ஒரு நாள் தன்னுடைய தந்தையை அணுகி, தந்தையே, யான் உமாதேவியாரை அன்போடு வழிபட்டு ஒழுக வேண்டும் என்ற எண்ணம் உடையவளாக இருக்கிறேன். இந்த எல்லா உயிர்களையும் வாழ்விக்கின்ற உமையம்மையின் பெரும் கருணையை பெறுவதற்கு என்ன செய்தல் வேண்டும் என்று கேட்டார். தந்தை மகளுக்கு சொல்லுகின்ற பொழுது, பெருமை மிகுந்த மூன்று உலகத்திலும் மேம்பட்டனவாக விளங்கக்கூடிய சக்தி பீடங்கள் 64. அவற்றில் முதன்மையான பீடமாக விளங்குவது மாடங்கள் உயர்ந்து நெருங்கிய மதுரை என்னும் திருத்தலமாகும். அந்த திருத்தலத்திலே சென்று தவம் செய்ய வேண்டும் என்று தந்தை தெரிவித்தார். மொத்தம் சக்தி பீடங்கள் என்று சொல்வது 64. கொல்லாபுரத்தில் இருக்கின்ற லட்சுமி பீடம், மாதுபுரத்தில் உள்ள ரேணுகா பீடம், துளஜாபுரத்தில் உள்ள துளஜாபுர பீடம், சப்த செங்க பீடம், ஜுவாலாமுகி பீடம், விராமரி பீடம், ஸ்ரீ ரத்னநந்திகையில் உள்ள துர்க்கை பீடம், விந்தியாச்சல பீடம், காஞ்சிபுரத்தில் உள்ள அன்னபூரணி பீடம், விமலையில் உள்ள பீமாதேவி பீடம், ஸ்ரீ சந்திரகலையில் உள்ள கௌசிகி பீடம், நீலபர்வதத்தில் உள்ள நீலாம்பரி பீடம், ஸ்ரீநகரத்தில் உள்ள சாம்புண தேஸ்வரி பீடம், நேபாளத்தில் உள்ள ரகசிய காளி பீடம், மதுரையில் உள்ள மீனாட்சி பீடம், வேதாரண்யம் சுந்தரி பீடம், ஏகாம்பர பீடம், மகாசலத்தில் உள்ள யோகேஸ்வரி பீடம், சீனாவில் உள்ள நீல சரஸ்வதி பீடம், வைத்தியநாதத்தில் உள்ள வகலை பீடம், மணித்தீபத்தில் உள்ள புவனேஸ்வரி பீடம், காமயோனி மண்டலம் என்கின்ற திரிபுர பைரவி பீடம், புஷ்கரத்தில் உள்ள காயத்ரி பீடம், அமரேசத்தில் உள்ள சண்டிகை பீடம், பிரவாசத்தில் உள்ள புஷ்கரணி பீடம், நைமிசத்தில் உள்ள தேவி பீடம், புஷ்கராட்சத்தில் உள்ள புருகூத பீடம், ஆஷாடத்தில் உள்ள ரதி பீடம், சண்டமுண்டியில் உள்ள தண்டினி பீடம், பாரபூதியில் உள்ள பூதி பீடம், நாகூலத்தில் உள்ள நகுலேஸ்வரி பீடம், அரிச்சந்திரத்தில் உள்ள சந்திரிகை பீடம், ஸ்ரீகிரியில் உள்ள சாரதா பீடம், பஞ்சநதத்தில் உள்ள திரிசூல பீடம், சூட்சும பீடம், மகாகாலத்தில் உள்ள சாங்கரி பீடம், மத்தியமாபிதத்தில் உள்ள சர்வாணி பீடம், கேதாரத்தில் உள்ள மார்கதாயினி பீடம், பைரவத்தில் உள்ள பைரவி பீடம், கயையில் உள்ள மங்கள பீடம், குருட்சேத்திரத்தில் உள்ள ஸ்தானுப்பிரியை பீடம், வெபினாகுலத்தில் உள்ள சுயாம்பு பீடம், கனகலத்தில் உள்ள உக்ர பீடம், விமலேஸ்வரத்தில் உள்ள விஸ்வேசை பீடம், அட்டகாசத்தில் உள்ள மகானந்த பீடம், மகேந்திரத்தில் உள்ள மகாந்தகை பீடம், பீமத்தில் உள்ள பீம பீடம், வஸ்ராவதத்தில் உள்ள பவானி பீடம், அர்த்தகோடிகையில் உள்ள ருத்ராணி பீடம், அவிமுத்தத்தில் உள்ள விசாலாட்சி பீடம், மகாலயத்தில் உள்ள மகாபாகை பீடம், கோகர்ணத்தில் உள்ள பத்திரகாளி பீடம், மந்திர கர்ணிகத்தில் உள்ள பத்திரை பீடம், சொர்ராட்சத்தில் உள்ள உற்பலாட்சி பீடம், ஸ்தானுவில் உள்ள ஸ்தான் வீசை பீடம், கமலாலயத்தில் உள்ள கமலை பீடம், சகமண்டலத்தில் உள்ள பிரசண்டை பீடம், குரண்டத்தில் உள்ள திரிசந்திரிகை பீடம், மாகோடத்தில் உள்ள மகடேஸ்வரி பீடம், மண்டலேசத்தில் உள்ள சாண்டகை பீடம், காலஞ்சலத்தில் உள்ள காளி பீடம், சங்கூகர்ணத்தில் உள்ள தொடி பீடம், தூலகேஸ்வரத்தில் உள்ள தூல பீடம், ஞானிகள் இதய கமலத்தில் உள்ள பரமேஸ்வரி பீடம் என்பவை 64 பீடங்கள். அவற்றில் உயர்ந்தவை மதுரையில் எழுந்தருளியிருக்கின்ற மீனாட்சி பீடம். இவ்வளவு கருத்துக்களையும் எடுத்து கூறி மகளிடத்திலே தந்தை சொன்னான், யார் யார் அந்த மதுரை பீடத்தில் எழுந்தருளியிருக்கின்ற சக்தியின் வடிவாகிய அங்கையர்கண் அம்மையை வணங்குகின்றார்களோ அவர் இம்மையிலே பெற வேண்டிய பலன்களை எல்லாம் பெறுவார்கள், மறுமையில் பெற வேண்டிய பலன்களை எல்லாம் பெறுவார்கள் என்று தெரிவித்தார். எம்மை யாரையும் யாவையும் இன்று அங்கையர்கண் அம்மையாவரே ஆயினும் அன்பினால் தரிப்போர் இம்மையாகிய போகம் வீடு எண்ணி ஆங்கு எய்த செம்மையாகிய இன்னருள் செய்து வைத்திருக்கும் என்று தெரிவித்தார். அந்த சக்தியினுடைய பெரும் கருணையை பெறுவதற்கு எவ்வாறு நோன்பு மேற்கொள்ள வேண்டும் என்று மகள் கேட்டபோது தந்தை தெரிவிக்கின்றான், ஓராண்டு காலம் கடுமையான விரதம் இருக்க வேண்டும் என்று. அப்படியே விச்சாவதி என்கின்றவள் ஓராண்டு காலம் கடுமையான விரதம் இருக்கிறார்.
ஒரு ஆண்டினுடைய தை மாதத்திலே தொடங்கி அடுத்த மார்கழி மாதம் வரைக்கும் 12 மாதங்களுக்கும் மாதம் ஒவ்வொன்றிலேயும் ஒவ்வொரு விதமான விரதத்தை மேற்கொள்ளுகிறார். விரதம் என்பது உறுதியை சுட்டிக்காட்டுவது. தை மாதத்திலே விச்சாவதி மேற்கொண்ட விரதம் என்ன என்றால், பகற்காலத்தில் மட்டுமே உண்பது. மாசி மாதத்திலே மேற்கொண்ட விரதம் இரவு பொழுதிலே மட்டும் உண்பது. பங்குனி மாதத்து விரதம் கிடைக்கப்பெற்றது எதுவோ அதை புசிப்பது. சித்திரை மாதத்து விரதம் இலை முதலிய காய்கனிகளை உண்பது. வைகாசி மாதத்தில் விரதம் நுண்ணிய எள்ளுப்பொடியை புசிப்பது. ஆனி மாதத்தில் விரதம் சாந்திராயண விரதம். சாந்திராயண விரதம் என்றால் சந்திரன் வழியிலே விரதம் இருப்பது. அதாவது சந்திராயணம் என்று சொல்லுகிற பொழுது சந்திரன் வழி என்று பொருள். அயனம் என்றால் வழி. சந்திரன் வழியிலே விரதம் இருப்பதென்றால் எப்படி? மாதத்துக்கு ஒரு நாள் பௌர்ணமி வருகிறது, அந்த முழு சாப்பாடு சாப்பிடுவது. அடுத்த நாள் நிலவு கொஞ்சம் தேயும், அடுத்த நாள் இன்னும் தேயும், அதுபோல உணவை குறைத்துக் கொண்டே வருவது. அமாவாசை என்று நிலவு இல்லை, அன்று முழுவதும் உணவே இல்லை. எப்படி வளர்பிறை தேய்பிறை என்கின்ற இரண்டு முறையிலே சந்திரன் வளர்ந்தும் தேய்ந்தும் வருகிறதோ, அப்படி மாதத்திற்கு ஒரே ஒரு நாள் மட்டும் ஒரு முழு உணவை கொண்டு மற்ற நாள் கழித்துக் கொண்டே வர வேண்டும் உணவை அளவிலே, அடுத்து வளர்த்துக் கொண்டே வர வேண்டும் உணவை அளவிலே. பௌர்ணமி என்ற தினம் மட்டும் முழுமையான ஒரு உணவை உண்பது, மற்ற நாட்களில் தேய்ந்தும் வளர்ந்தும் ஒரே உணவை மேற்கொள்வது. அடுத்தபடியாக ஆடி மாதத்திலே மேற்கொண்ட விரதம் பஞ்சகவ்யங்களை நுகர்வது. ஆவணி மாதத்து விரதம் பால் மட்டும் உண்பது. புரட்டாசி மாதத்து விரதம் நல்ல நீரை மட்டும் குடிப்பது. ஐப்பசி மாதத்து விரதம் தருப்பை புல்லை எடுத்து பெரிய புல்லினுடைய முனையை தண்ணீரிலே தோய்த்து அந்த முனையின் வழியாக தாரையாக கீழே இறங்கக்கூடிய நீரை மட்டும் பருகுவது. கார்த்திகை மாதத்து விரதம் காற்றை மட்டுமே புசிப்பது. மார்கழி மாதத்தில் முழுவதும் பட்டினியாக கிடப்பது. இவ்விதமாக வரிசைப்பட 12 மாதம் தவம் செய்ய வேண்டும் என்று சொன்னதற்கு ஏற்ப அந்த தவத்தை மேற்கொண்டாள் எல்லாம் வல்ல விச்சாவதி. உமையம்மை மகிழ்ந்து போய் இவ்வாறு மிகப்பெரிய விரதத்தை செய்திருக்கின்ற விச்சாவதிக்கு அருள் புரிய வேண்டும் என்று பெரும் கருணையோடு வெளிப்பட்டார். விச்சாவதி அந்த தெய்வத்தை பார்த்து, மீனாட்சியை பார்த்து வேண்டுகிறார்.
ஒளியாலே இந்த உலகத்தை எல்லாம் ஈன்றிருக்கின்றவள், மீன் போன்ற கண்ணை உடையவள். அப்பேற்பட்ட அம்மையை பார்த்து, கன்னித்தன்மை உடைய பெண் அன்னமே, கருணையால் இமயவண்ணன் திருமகளாய் அவதரித்து உயிர் போன்ற மயிலையும் நாகணவாய் புள்ளையும் ஓசை விரும்பாத மழலை சொல்லையும் உடைய கிளியையும் வளர்த்து திருவிளையாடல் புரியும் செய்தி இதற்கு யாது காரணம் என்றெல்லாம் புகழ்ந்தாள். ஒளியால் உலகு இன்று உயிரனைத்தும் மீன் போல் செவியுற நோக்கி அழியால் வளர்க்கும் அங்கையர்க்கண் அன்னே கன்னி அன்னமே என்று மீனாட்சி அம்மையை பலபட பாராட்டி புகழ்ந்து பணிந்து வணங்கும் போது நீ வேண்டுவது என்ன என்று மறுபடியும் கேட்டார் எல்லாம் வல்ல உமையம்மை. என்னுடைய வயிற்றிலே மகளாக தேவரீர் வந்து அவதரித்து தங்களை நான் சுமந்தேன் என்கின்ற பெருமை பெற்றவளாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டாள். அப்பேற்பட்டவள் அடுத்த பிறவியில் காஞ்சனையாக அவதரிக்கின்ற போது உமையம்மை முன்னர் கொடுத்த வாக்குப்படி தடாதகை பிராட்டியாராக வந்து அவதரித்தார் என்று அகத்தியர் கதையை சொல்லி முடித்தார். இப்போது தடாதகை பிராட்டியார் மதுரை ஆண்டு கொண்டிருக்கிறவர் எல்லா தேசங்களுக்கும் சென்று திக்கு விஷயம் மேற்கொண்டு தானே பேர் அரசி என்பதை காட்ட வேண்டும் என்று தன்னுடைய கொற்றத்தை நாட்டுவதற்காக புறப்பட்டு தன்னுடைய தாயினிடத்திலே, நான் என் கொற்றம் நாட்டி மீள்வள், நீங்கள் இங்கே இருங்கள் என்று சொல்லிவிட்டு பொன்னவிர் மலர் கொம்பண்ணாள் பொருட்கட எழுந்து எல்லா மன்னர்களையும் வென்று கொண்டே போகிறார். இடையிலே இருக்கிற மன்னர்கள் எல்லாம் தடாதகை பிராட்டியாரை போர்க்களத்தை சந்தித்து எதிர்க்க முடியாமல் அவளுடைய திருவடியை வணங்கி பேரரசி தடாதகை பிராட்டியார் என்றே ஏற்றுக்கொண்டார்கள். இவ்வாறு ஒவ்வொரு இடத்தையும் வென்று கொண்டே போகக்கூடிய பிராட்டியார் கடைசியாக கைலாயத்துக்கு சென்றார். கைலாயத்துக்கு செல்லுகின்ற காலத்திலே மிக பெரும் படைகளோடு சென்று அந்த கைலாயத்திலே இருக்கின்ற பூதகணங்கள் எல்லாம் தன்னை எதிர்க்க வருகின்ற நேரத்தில் அம்மையின் கட்டளைப்படி அவர்களெல்லாம் அஞ்சி ஓடி ஒளியக்கூடிய வகையிலே மிகப்பெரிய போர் நடைபெறுகிறது. நந்தித்தேவர் தான் வந்து வந்து என்ன நடக்கிறது என்பதை சொல்லிவிட்டு போகின்றார் சிவபெருமானிடத்திலே. நந்தித்தேவருக்கு வாசகர் என்று ஒரு பெயர் உண்டு. அதாவது சிவபெருமானிடத்திலே வந்து தெரிவிக்க வேண்டிய கருத்துக்களை எல்லாம் தெரிவிப்பதும், அப்படி சிவபெருமான் என்ன கருத்துக்களை சொல்லுகின்றாரோ அந்த கருத்தை வந்து யாரிடம் சொல்ல வேண்டுமோ அவர்களிடத்திலே சொல்லுவதுமாகிய ஒரு பெரிய தொழில் உரிமைக்கு உரியவர் நந்தித்தேவர் என்பதால் அவருக்கு வாசகர் என்று பெயர். குடமுழ நந்தீசனை வாசகனாய் கொண்டார் என்று திருநாவுக்கரசர் பாராட்டுவதில் என்றும் இதை தெரிந்து கொள்ளலாம். இப்போது அம்மையாரோடு எதிர்க்க வந்த கைலாயத்தில் இருக்கிற பூத கணங்கள் எல்லாம் பயனற்று போயின. அம்மையார் துண்டு துண்டாக சேதித்து அந்த திருநந்தியினுடைய கணங்களை தண்டாயுதத்தால் அடித்து அவ்வீரர்கள் புறங்கொடுத்து சோர்ந்து ஓடச் செய்தார். அண்டங்களையும் சராசரங்களையும் தானே சிருஷ்டி செய்து கொண்டிருக்கின்ற சர்வ வியாபியாக வழங்கக்கூடிய சிவசக்தியினுடைய வலிமையை சாதாரண பூதகணங்கள் எதிர்க்க முடியுமா என்ன? ஆகவே நந்தித்தேவர் ஓடிப்போய் சிவபெருமானிடத்திலே சொல்லுகிறார், நம்முடைய படைகள் பயனற்று போயின, போர் செய்வதற்காக அனுப்பிய போர் விமானங்களும் பயனற்று போயின, வேறு எந்த விதமான வழியும் இல்லை. மேற்கொண்டு போருக்கு எழுந்து தோளாண்மை மொழிந்து நாம் என்ன செய்தாலும் பயன் இல்லை, நாம் என்னதான் செய்ய முடியும் என்று தெரியவில்லை என்று திருநந்தி தேவர் வந்து சிவபெருமானிடத்திலே தெரிவிக்கிறார். படையற்று விமானமும் பற்று அற அற்று சுற்றும் தொடையற்று இகல் மூன்று எழு தோள் வலி அற்று சற்றம் இடையற்று வீர நகையற்று அடல் ஏறு போலும் நடையற்று அடைவார் நிலை கண்டன நந்தி எண்ணல். இதை உடனடியாக போய் அப்படி தெரிவித்தவுடனே சிவபெருமானுக்கு ஒரு புன்முறுவல். கைலாயத்திலே வீற்றிருக்கின்ற பெருமான் ஒரு புன்முறுவல். அந்த புன்முறுவலோடு கூட தானே தடாதகை பிராட்டியாரை நேருக்கு நேர் சந்திப்பேன் என்று கூறி புறப்பட்டார். மேவி இந்த உலகத்தை எல்லாம் ஆளக்கூடிய பெருமானாக விளங்குகிறவன் தேவியார் திருவுருவமும் சேவகமும் செய்கையும் எதிர்காண வேண்டும் என்று புறப்பட்டு போய் நின்றார். நெடிய ஒற்றையாகிய வீரக்கடல் அணிந்த திருவடி, சர்ப்பத்தினுடைய கச்சினாலே இருக உடுத்திய வெவ்விய புலித்தோல் ஆடை பொருந்தியிருக்கின்ற திருமேனி, வெற்றிகை உடைய மழுப்படை தாங்கியிருக்கின்ற திருக்கரம், திருவெண்ணீற்றை அணிந்த திருக்கோலத்தை உடைய முப்புரி நூல், அது பொருந்தியிருக்கிற மார்பு, நெருங்கிய சடாமுடி, தன்னையே எப்பொழுதும் நோக்குகின்ற கிருபை செய்யும் திருக்கண்கள் ஆகிய இவற்றை உடைய சிவபெருமான் வந்தபோது எவரே நமக்கு வளப்பாகமாகிய சிவபெருமான் என்பதை தடாதகை பிராட்டியாரும் எதிரே பார்த்து அருளினார். ஒற்றைவார் கடல் சரணமும் பாம்பசைத்து உடுத்த வம் புலித்தோலும் கொற்ற வாழ் மழுக்கரமும் வெண்ணீர் அணி கோலமும் நூல் மார்பும் கற்றை வேணியும் தன்னையே நோக்கிய கருணை செய் திரு நோக்கும் பெற்ற தன் வலப்பாதியை தடாதகை பிராட்டியும் எதிர்கண்டார்.
தடாதகை பிராட்டியார் எதிர்கண்டால் கண்ட எல்லையில் ஒரு முலை மறைந்தது. அவர் பார்த்தவுடனே அந்த மூன்று மார்புத்தடங்களுக்குள் ஒன்று மறைந்து போய்விட்டது. சிவப்பரம்பொருளை தன் நாயகனை கண்டபோது ஒரு மார்புத்தடம் மறைந்து போய்விட்டது. கண்ட எல்லையில் ஒரு முலை மறைந்தது. கருத்திலே உடனே நாணம் தோன்றிவிட்டது. தலை குனிந்து கொண்டார். காற்றில் அசைகின்ற பூங்கொடி போல மிகவும் மென்மையாக நின்றார். நாணம் மிகுதியாகிவிட்டதனாலே தன்னுடைய கால்களை தானே தலை குனிந்து நோக்கியபடி நிற்கின்றார் தடாதகை பிராட்டியார். அப்போது இறைவன் தெரிவித்தார், நீ என்றைய தினம் மதுரையிலே இருந்து தெற்கு விசையும் என்று புறப்பட்டாயோ அன்றைய தினமே நானும் புறப்பட்டு கைலாயம் வந்துவிட்டேன். நீ வந்து என்னோடு போர் செய்ய வருவாய், உன்னை கண்டுவிட வேண்டும், உன்னை காணலாம் என்று நான் முன்கூட்டியே வந்துவிட்டேன். என்று தொட்டு நீ திசையின் மேல் சயம் குறித்து எழுந்து போந்தனை யாவும் வந்து தொட்டும் நம் மதுரை விட்டு உன்னை விடாது அடுத்து வந்தன. அப்படி உன்னை தொடர்ந்து நாம் வந்துவிட்டோம். ஆகவே உன்னை அனாதிகாலம் தொட்டுள்ள நான்கு வேதங்கள் கூறிய முறைப்படி சோமவாரத்திலே நல்ல முகூர்த்தம் கூடிய காலத்திலே திருமணம் செய்து கொள்ள வருகின்றோம். நீ உன்னுடைய நகரமாகிய மதுரைக்கு செல்வாயாக என்று திருவாய் மலர்ந்து அருளினார். இப்போது நாணமுற்ற பெண் கொடி போலும் இருக்கின்ற தடாதகை பிராட்டியார் ஒரு மார்பகம் நீங்கி இயற்கையான இரண்டு மார்பகங்களோடு திரும்ப மதுரைக்கு வருகின்றார். திருமண ஏற்பாடுகள் எல்லாம் நடைபெறுகின்றன. அம்மையாருக்கு அணி செய்தார்கள். பித்தி, மாதவி, சண்பகம், பாதிரி இவையெல்லாம் பூத்திருக்கின்ற மிகப்பெரிய நந்தவனத்துக்கு மத்தியிலே அமைந்திருக்கின்ற மண்டபத்திலே வைத்து எல்லா அலங்காரங்களையும் செய்தார்கள். வேள்விச்சாலைகள் அமைக்கப்பட்டன. வேதியும் குண்டமும் அமைக்கப்பட்டது. கேள்வி சார்பினால் கண்டவர்கள் அனைவரும் ஒன்றாக கூடினார்கள். கற்பகத் தருவோ என்று காணக்கூடிய வகையிலே வருவார்க்கு என்னென்ன பொருள் வேண்டுமோ எல்லாவற்றையும் வாரி வாரி கொடுத்தார்கள். தென்னர் சேகரன் திருமகள் திருமண திருமகம் வரவேற்று மன்னர் வந்து எல்லாரும் வணங்கினார்கள். தொழுது கை கொண்டு தம்மால் கொண்டு வந்த பொருளை மணி முடை மிசை ஏற்றி அம்மையாரை வணங்கி ஒப்படைத்தனர். கொங்கர், சிங்களர், பல்லவர், வில்லவர், கோசலர், பாஞ்சாலர், வங்கர், சோனகர், சீனர்கள், சாளுவர், மாளவர், காம்போசர், அங்கர், மாகதர், ஆரியர், நேரியர், அவந்தியர், வைதர்ப்பர், கங்கர், கொங்கணர், விராடர்கள், மராடர்கள், கருநாடர்கள், குருநாடர்கள், இன்னும் பல்வேறு தேசத்திலே இருந்து அரசர்கள் அனைவரும் வந்தார்கள். எல்லாம் வல்ல சிவபரம்பொருள் உமையம்மையை திருமணம் செய்து கொள்வது என்று சொன்னால் அது எளியது ஒன்று அல்லவே, அந்த காட்சியை இனிமேல் காண முடியாதே என்கின்ற எண்ணத்தோடு அனைவரும் புறப்பட்டு வந்து அந்த திருமணத்தை காண வேண்டும் என்கிற எண்ணத்திலே வந்து திருமணம் நடைபெறுகிறது.
திருமணத்திலே கையும் கால்களும் கண்ணும் பெற்றவர்கள் பல பேர். கதி பெற்ற கடும் புலி முடிச்செல்வன் பையராய் முடி பதஞ்சலி பார்க்கடல் பருகி மாதவன் முதலான பெரும் தெய்வங்கள் எல்லாம் வந்திருப்பதனாலே அவர்களை ஒட்டி வந்திருக்கின்றவர்கள் பல பேர். எப்படியாக தத்தம் குறைகளை எல்லாம் இந்த திருமணத்திலேயே முடித்துக் கொள்ளலாம் என்று வந்தவர்களுக்கெல்லாம் குறைகள் எல்லாம் முடிந்தன. எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருள் தடாதகை பிராட்டியாரை திருமணம் செய்து கொண்டு அருளினார். இந்த மீனாட்சி கல்யாண வைபவத்தில் மிக முக்கியமாக நாம் சிந்திக்க வேண்டிய கருத்து என்ன என்பதை மீண்டும் எண்ணி பார்க்க வேண்டும். எல்லாம் வல்ல மீனாட்சி அம்மை மலையத்துவச பாண்டியனுக்கு மகளாக வந்து அவதரித்தாள். தடாதகை பிராட்டி என்கின்ற பெயரோடு விளங்கினார். பிறகு எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருளை கண்டு திருமணம் செய்து கொண்டார் என்பதுதான் கதையினுடைய சாரம். ஆனால் அதற்குள்ளே அமைந்திருக்கின்ற மிகப்பெரிய சிக்கலுக்கு உரிய, அதாவது தத்துவ விளக்கத்தை தருவதற்கு காரணமாக விளங்கக்கூடிய சிக்கலுக்கு உரிய பகுதி என்ன என்றால், பிறக்கின்ற பொழுது, அதாவது யாககளத்தில் இருந்து தோன்றுகின்ற போது தடாதகை பிராட்டி இயற்கைக்கு மாறாக மூன்று மார்பு தடங்களோடு தோன்ற வேண்டிய அவசியம் என்ன? ஒரு மார்பு தடம் எல்லாம் வல்ல நாயகனை காணுகின்ற போது மறைய வேண்டிய அவசியம் என்ன? இந்த மீனாட்சி கல்யாணத்தில் அமைந்திருக்கிற தத்துவம் நமக்கு எதை விளக்குகிறது என்பதுதான் முக்கியம். இந்த விளக்கத்தை தெரிந்து கொள்வதற்கு நாம் அபிராமி அந்தாதி ஆசிரியருடைய ஒரு பாடலுக்கு செல்ல வேண்டும். அபிராமி அந்தாதி ஆசிரியர் எல்லாம் வல்ல உமையம்மையினுடைய மார்பகங்களை ஒரு பாடல் மூலம் வர்ணிக்கின்றார். எல்லாம் வல்ல உமையம்மையின் மார்பகங்கள் இரண்டும் சிவபெருமான் கருத்தில் இருப்பவை. சிவபெருமான் இரண்டு கண்கள் போன்றவை, மேருமலையை விட பெரியவை, அழுத பிள்ளைக்கு பால் கொடுத்தவை என்று பாடுகிறார். கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண கனக வெற்பின் பெருத்தன பால் அழும் பிள்ளைக்கு நல்கின. சிவபெருமான் கருத்தில் இருப்பவை, சிவபெருமான் இரண்டு கண்கள் போன்றவை, மேருமலையை விட பெரியவை, அழுகின்ற பிள்ளைக்கு பால் கொடுத்தவை என்று உமையம்மையின் மார்பகங்களை இந்த இரண்டு வரிகளிலே சிறப்பித்து பாடுகின்றார் அபிராமி அந்தாதி ஆசிரியர். இதிலே சிவபெருமான் கருத்தில் இருப்பவை, சிவபெருமான் இரண்டு கண்கள் போன்றவை, மேருமலையை விட பெரியவை என்கின்ற விளக்கங்கள் ஒரு புறம் இருக்க, பால் அழும் பிள்ளைக்கு நல்கின என்கின்ற தொடர் மிக முக்கியமானது, நம்முடைய ஆராய்ச்சிக்கு உரியது.
உமையம்மையின் மார்பகங்கள் பாலழும் பிள்ளைக்கு நல்கின என்று சொன்னால், அப்படி சொன்னவுடனேயே நாம் என்ன பொருள் செய்து கொள்வோம்? திருஞான சம்பந்தருக்கு பால் கொடுத்தவை அம்மையினுடைய மார்பு கலசங்கள் என்று பொருள் செய்து கொள்வோம். சம்பந்தர் அழுதார், அம்மையார் பால் கொடுத்தார். ஆகவே பால் அழும் பிள்ளைக்கு நல்கின என்று சொன்ன உடனேயே நாம் என்ன பொருள் செய்து கொள்வோம் என்றால், அழுத பிள்ளையாகிய சம்பந்தருக்கு பால் கொடுத்து அவரை ஞான சம்பந்தம் உடையவராக செய்தார் என்று பொருள் செய்து கொள்வோம். ஆனால் அபிராமி அந்தாதி பாடலில் ஞானசம்பந்தருக்கு பால் கொடுத்தவை என்று இல்லை, பால் அழும் பிள்ளைக்கு நல்கின என்றுதான் இருக்கிறது. ஆனால் நாம் ஞானசம்பந்தர் என்று பொருள் செய்து கொள்வதிலே ஒன்றும் தவறு இல்லை. காரணம், ஞானசம்பந்தர் ஒருவர் தான் அழுது உமையம்மையினுடைய பாலை பெற்று ஞானசம்பந்தம் பெற்றவர் என்பதால் பால் அழும் பிள்ளைக்கு நல்கின என்று சொல்லுகின்ற போது ஞானசம்பந்தரை நினைவிலே கொள்வது வழக்கம்தான், அது முறையும் கூடத்தான். ஆனால் பாட்டில் ஞானசம்பந்தர் பெயர் குறிக்கப்படவில்லை, அது முக்கியம். பாலழும் பிள்ளைக்கு நல்கின என்று மட்டுமே இருக்கிறது. சம்பந்தர் தன்னுடைய தந்தை சிவபாத ஹிருதயரோடு சீர்காழி குளத்துக்கு சென்றார். தந்தையார் சிவபாத ஹிருதயர் அகமர்ஷனம் என்கிற முறையின்படி மூலமந்திரத்தை தண்ணீரிலே மூழ்கிக் கொண்டு சொல்ல வேண்டும் என்று நீண்ட நேரம் தண்ணீரில் மூழ்கியிருப்பதால் தந்தையை காணவில்லையே என்று சம்பந்தருக்கு அச்சம் ஏற்பட்டது. அதனால் அம்மே என்று கூறிக்கொண்டு அழுதார். அப்போது எல்லாம் வல்ல சிவப்பரம்பொருள் கட்டளையிட உமையம்மை பொற்கிண்ணத்திலே பாலை கொண்டு வந்து சம்பந்தருக்கு ஊட்டினார். அதனாலே சம்பந்தருக்கு ஞான சம்பந்தம் ஏற்பட்டு தேவாரம் பாடி அருளினார். இப்போது உமையம்மை சம்பந்தருக்கு பால் ஊட்டியதாலே ஞானம் பெற்றார் என்பது உண்மை. அப்பொழுது சம்பந்தருக்கு உமையம்மை பால் ஊட்டியதால் ஞானம் ஏற்பட்டது என்றால் ஒவ்வொருவருக்கும் உமையம்மையினுடைய பாலை குடித்துத்தான் ஞானம் பெற வேண்டுமா? இல்லாவிட்டால் சம்பந்தர் மட்டும்தான் ஞானம் பெறக்கூடிய தகுதி பெற்றவரா? நம்முடைய இந்து மதம் கூறுகின்றது எல்லோரும் ஞானத்தை அழிஞரே என்று, எல்லோரும் ஞானம் பெற தகுதி படைத்தவர்கள். சரி என்றால் உமையம்மை நமக்கு வந்து பால் கொடுக்கப் போவது இல்லையே, சம்பந்தருக்கு ஞானம் ஏற்பட்டது போல நமக்கு எப்படி ஏற்படும்? நமக்கெல்லாம் ஞானம் எப்படி ஏற்படும் என்று சைவ சித்தாந்தம் கூறுகிறது. எப்படி கூறுகிறது? ஞானங்கள் இரண்டு வகைப்படும். ஒன்று அபர ஞானம், மற்றொன்று பரஞானம்.
அபரஞானம் என்பது ஒன்று, பரஞானம் என்பது ஒன்று. அந்த அபரஞானம் என்பதும் இரண்டு வகைப்படும், பரஞானம் என்பதும் இரண்டு வகைப்படும். அபரஞானத்தின் வகைகள் என்ன? கேட்டல், சிந்தித்தல். பரஞானத்தின் வகைகள் என்ன? தெளிதல், நெட்டை கூடுதல். கேட்டல், சிந்தித்தல் என்ற இரண்டும் அபரஞானம். தெளிதல், நெட்டை கூடுதல் என்ற இரண்டும் பரஞானம். இப்போது ஒருவன் ஞானமடைய வேண்டும் என்று சொன்னால் அவன் முதன் முதல் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை என்ன? ஏதேனும் ஒரு குருவை தேடி போயோ, ஏதேனும் ஒரு பெரிய நூலை நாடி போயோ, அல்லது தனக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்லக்கூடிய ஒருவரிடத்தில் தேடி போயோ அவர் என்ன சொல்லுகிறார் என்று கேட்க வேண்டும். அவன் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கை முதல் நடவடிக்கை கேட்டல். அவ்வாறு கேட்டவுடனேயே அடுத்தபடியான நடவடிக்கை என்ன? முன்னர் தான் அறிந்திருந்த கருத்தையும் இப்போது கேட்ட கருத்தையும் ஒன்றாக இணைத்தவன் சிந்திப்பான் அல்லவா? ஆக இரண்டாவது நடவடிக்கை சிந்தித்தல். இந்த இரண்டும் முடிந்துவிட்டால் அவனுக்குள்ள சந்தேகம் எல்லாம் போய்விடும் அல்லவா? அப்போது அடைகின்ற நிலை என்ன? தெளிதல். அப்போது மூன்றாவது நடவடிக்கை தெளிதல். தெளிந்து விட்டான் என்றால் அந்த கருத்தோடு அவன் ஐக்கியப்பட்டு விடுவான் அல்லவா? அது நெட்டை கூடுதல். ஆகவே ஒருவன் ஞானம் பெற வேண்டும் என்றால் முதல் நடவடிக்கை கேட்டல், இரண்டாவது சிந்தித்தல், மூன்றாவது தெளிதல், நான்காவது நெட்டை கூடுதல். ஆகவே கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நெட்டை கூடுதல் என்கிற நான்கும் ஞானத்தை பெறுவதற்கு உள்ள மேற்கொள்ள வேண்டிய நடைமுறைகள். இதிலே கேட்டல், சிந்தித்தல் என்ற இரண்டும் அபரஞானம், தெளிதல், நெட்டை கூடல் என்ற இரண்டும் பரஞானம். இப்படி அபரஞானம் பரஞானம் என்ற இரண்டும் நமக்கு அமைவதற்கு கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நெட்டை கூடுதல் என்கின்ற நான்கு நடைமுறைகளை அபரஞானம் என்றும் பரஞானம் என்றும் பிரித்திருக்கிறார். ஆனால் இந்த அபரஞான பரஞானங்களை எல்லாம் பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்னர் வேறு ஒன்று தடையாக இருக்கிறது. அது என்ன? நான் என்கின்ற ஆணவம். ஒருவரை போய் பார்த்து அவரிடத்திலே கேட்டு அவர் சொல்வதை சிந்தித்து அதிலே தெளிவு கண்டு அந்த கருத்தோடு ஐக்கியப்பட வேண்டும் என்றெல்லாம் எண்ணுவதற்கு பதிலாக எனக்கு தெரியாதது என்ன இருக்கிறது என்கின்ற ஒரு எண்ணம், தன்முனைப்பு, ஆணவம் முந்திக் கொண்டு நிற்கிறது. அது இந்த அபரஞான பரஞானங்களை பெறுவதற்கு தடையாக இருக்கிறது. நான் என்கின்ற ஆணவம் முந்திக் கொண்டு நிற்பதால் அது அபரஞானம் பரஞானம் என்ற இரண்டையும் பெறுவதற்கு தடையாக இருக்கிறது. ஆகவே மனிதன் ஒவ்வொருவனும் பிறக்கிற போது அபரஞானம் பரஞானம் என்ற இரண்டு ஞானங்களையும் பெறக்கூடிய தகுதியுடையவனாகத்தான் பிறக்கிறான். ஆனால் அந்த இரண்டோடு மட்டும் அவன் பிறப்பது இல்லை. தன்முனைப்பு இல்லாவிட்டால் செருக்கு, இல்லாவிட்டால் ஆணவம் என்று சொல்லக்கூடிய ஒன்றையும் சேர்த்துக் கொண்டவன் பிறக்கின்றான். ஆகவே மனிதன் பிறக்கின்ற காலத்தில் மூன்று தடங்களோடு பிறக்கின்றான். ஒன்று அபரஞானம், மற்றொன்று பரஞானம், பெரிது ஒன்று தான் என்கின்ற ஆணவம் என்கின்ற ஒன்று. அந்த தான் என்கின்ற ஆணவம் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு அபரஞான பரஞானங்கள் வருவதில்லை. அந்த தான் என்கிற ஆணவம் எப்போது போகும்? தன்னுடைய அளவிலே இருக்கின்ற சிந்தனையை மறந்து குறுகி கிடக்கின்ற தன்னுடைய எண்ணத்தை விரிவாக்கிக் கொண்டு இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்தை எண்ணி பார்த்து முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே பெண்ணை புதுமைக்கும் பெயர்த்தும் பெற்றியினே என்று இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சத்துக்கு நாயகனாக விளங்கக்கூடிய இறைவனை காணுகின்ற காலத்திலேதான் அவனுக்கு நான் என்கின்ற ஆணவம் ஒன்று மறைகிறது. அது மறைந்து விட்டது என்று சொன்னால் அவனுக்கு அபரஞான பரஞானங்கள் தோன்றுகின்றன. ஆகவே ஒவ்வொரு மனிதனும் பிறக்கின்ற போது மூன்று தடங்களோடு பிறக்கிறான். ஒன்று அபரஞானம், மற்றொன்று பரஞானம், பெரிதொன்று தான் என்கின்ற தன்முனைப்பு செருக்கு என்கின்ற ஒன்று. அந்த தான் என்கின்ற தன்முனைப்பு இறைவனை கண்டபோது அகன்று விடுகிறது. பிறகு அபரஞான பரஞானங்கள் மிஞ்சுகின்றன என்கிற தத்துவத்தை காட்டுவதற்கே தடாதகை பிராட்டியார் பிறக்கின்ற போது அபரஞான பரஞான தலங்கள் இரண்டையும் தான் என்கின்ற ஆணவத்திற்கு சின்னமாக மூன்றாவது மார்பு தடத்தையும் பெற்றுக்கொண்டு பிறந்து எல்லாம் வல்ல இறைவனை கண்டவுடன் தான் என்கின்ற ஒரு மார்பு தடம் மறைந்து போக அபரஞான பரஞான தலங்களோடு நின்றார். இரண்டு ஸ்தலங்களும் அம்மைக்கு அமைந்திருக்கின்ற இரண்டு மார்பக தடங்களும், ஒன்று அபரஞானம், மற்றொன்று பரஞானம். ஆகவே திருஞான சம்பந்தருக்கு அம்மையார் தேடி வந்து பால் கொடுத்தது போலே நமக்கு கொடுக்க வேண்டாம், நாம் திருக்கோயிலுக்கு போய் அம்மையை கண்டு மீனாட்சியை கண்டு அவளுடைய ஒரு மார்பு அபரஞானம் என்றும் மற்றொரு மார்பு பரஞானம் என்றும் எண்ணுவோமானால் நமக்கு ஞானம் கிடைத்துவிடும். அதற்கு முன்னர் நம்மிடத்திலே இருக்கின்ற தான் என்கின்ற ஆணவம் என்கின்ற தடம் போக வேண்டும் என்கின்ற அற்புதமான தத்துவத்தை விளக்குவது தடாதகை பிராட்டியார் மூன்று மார்பு தடங்களோடு பிறந்த கதை. அதுவே மீனாட்சி கல்யாணத்தினுடைய தத்துவமும் ஆகும். அனைவரும் இந்த கதையை கேட்டவர்கள் அனைவரும் எல்லா செல்வங்களும் பெற வேண்டும் என்று மீனாட்சி அம்மையின் திருவடிகளை பிரார்த்தித்துக் கொள்கிறேன்.